அதிகமா பாதிக்கப்படுறது ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள். நம்ம சொல்லக்கூடிய தலித், பகுஜன், ஆதிவாசின்னு சொல்றோம்ல, மீனவர்கள், அஹ், பட்டியல் சமூகத்தினர், இவங்க தான் அதிக பாதிப்படுறவங்க. அதை பேசக்கூடிய ஒரு அரசியல் அறிவு நான் வேற எந்த கட்சிகளுடையும் பார்க்கல. எனக்கு நாம் தமிழர்கிட்ட என்னால அது ரிலேட் பண்ண முடிஞ்சது. ஆனா வெளியில பாத்தீங்கன்னா திமுக ல அறிவே இருக்காது. ஆனா இந்த கட்சியை பார்த்தா அறிவே இல்லாம பேசிட்டு இருப்பாங்க. இல்ல, மதிவதனி ஒரு தடவை சொன்னாங்க, உங்களுக்கு எல்லாம் புக்ஸ பத்தி என்ன தெரியும்? எனக்கு ஒரே சிரிப்பா வந்துடுச்சு. ஏன்னா அடிமையா பெண்ணியன் அடிமையானாலும் பெரியார் வந்து ஒரு புக் எழுதினாரு, அடிமையாக வாழ்வது எப்படின்னு திமுக காரங்க ஒரு புக் எழுதலாம், கொத்தடிமையாக வாழ்வது எப்படி அப்படின்னு. ஆனால் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாம் தமிழர்ல அதிகமான புத்தகம் படித்து எந்த கு- இது ஜியோ பாலிடிக்ஸ்ல இருந்து, என்விரான்மெண்ட் பாலிடிக்ஸ் மட்டும் இல்ல, ஜியோ பாலிடிக்ஸ்ல இருந்து தொழிலாளர் விஷயத்துல இருந்து எல்லாம் பேசக்கூடிய தகுதியும் அறிவும் நாம் தமிழருக்கு இருக்கு. குறிப்பா இங்க இருக்கக்கூடிய பெண் தொண்டர்களுக்கு இருக்கு.